மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போகுது, 2025ஆம் ஆண்டு. ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பயணிக்கிறது மிகப்பெரிய ஒரு லாபத்தை இந்த மேஷ ராசி என்பது கொடுக்க போகுது. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த ராகு வந்து எந்த மாதிரி ராகு மாதிரி ஒரு பெரிய கிரகம் எதுவுமே கிடையாது. அதே போல ராகு 10 மடங்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம், கேதுவும் 10 மடங்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். அப்ப 11ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் பலவிதமான நன்மைகளை கொடுக்க போறார். பொருளாதார வகையிலும் சரி, அதே மாதிரி பணம், பொருள், அது மட்டும் இல்லாம உறவு சார்ந்த விஷயங்களும் அனைத்து விதமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதனால வேலை பார்க்குறவங்க, வேலை இல்லாதவங்க வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. தொழில நஷ்டம் சொல்றவங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்துல பிரிஞ்சு சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்பு, திருமணத்துல சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு ரெண்டாவது திருமண முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு பயணம், இந்த ராகு கேது அப்படின்னாவே வெளிநாட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம், ஃபாரின் கிரகம்னு சொல்லுவோம். அப்ப ஃபாரின் பிளான்னு சொல்லுவோம். அப்ப அந்த ராகு கேது மேஷ ராசி என்பதற்கு ராகு 11ஆம் இடத்துலையும் கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, வெளிநாடு வாய்ப்பு வரும்போது என்ன பண்றாங்க, அந்த கண்ட்ரியோட சுச்சுவேஷன் சரியில்லை, அந்த கண்ட்ரியில எனக்கு உடம்பு ஒத்துக்காது, அங்க வந்து சம்பளம் குறைவுன்னு சொல்லி சில பேர் விட்டுறாங்க. அந்த மாதிரி விடாம வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ராகு பகவான் பல மடங்கு பலன்களை கண்டிப்பா கொடுக்க போறார். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்க போறார். இந்த 5ஆம் இடத்துல மேஷ ராசி என்பதற்கு கேது வர்றது வந்து பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. என்ன பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டா, நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன் சார், எவ்வளோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் செலவு பண்ணிட்டோம், எனக்கு குழந்தையே கிடைக்கல, கடைசியில நாங்கள் அந்த பிளானே விட்டுட்டோம் அப்படின்னா மேஷ ராசி என்பவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் மருத்துவ ரீதியாக குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. உறுதியா குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல நெகட்டிவ் என்ன அப்படின்னா, 5ஆம் இடத்துல கூடிய கேது பகவான் பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பாரு. பூர்வீகத்துல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். பூர்வீகத்துல வீடு கட்டினீங்க அப்படின்னா அதுல வீடு கட்ட முடிக்க முடியாது. பூர்வீகம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த கேது பகவான் 5ஆம் இடத்துல இருந்து மேஷராசி என்பது கொடுக்க போறாரு. அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.